விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த வளத்தி சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சோதனை. கணக்கில் வராத இரண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் பணம் பறிமுதல். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த வளத்தி சார் பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவுக்கு லஞ்சம் பெறப்படுவதாக கிடைத்த தொடர் புகாரின் அடிப்படையில் விழுப்புரம் லஞ்ச ஒழிப்புத்துறை துணை கண்காணிப்பாளர் அழகேசன் தலைமையில் ஐந்து பேர் கொண்ட லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் நேற்று மாலை சார் பதிவாளர் அலுவலகத்தில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சார் பதிவாளர் முருகன், அலுவலக ஊழியர்களான கார்த்திகேயன், சாமுண்டீஸ்வரி, வித்யா மற்றும் சார் பதிவாளர் அலுவலகம் எதிரே பத்திர எழுத்தர் அலுவலகத்தில் நடைபெற்ற சோதனையில் பத்திர எழுத்தர் பரதன் மற்றும் இடைத்தரகர் மணிரத்னம் ஆகியோரிடமிருந்து இரண்டு லட்சத்து பதினேழாயிரம் இருநூறு ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டது. கைப்பற்றப்பட்ட பணம் தொடர்பாக ஆறு பேருக்கும் கடிதம் அனுப்பி விளக்கம் கேட்கப்படும் என லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திடீர் சோதனையில் கணக்கில் வராத இரண்டு லட்சத்து பதினேழாயிரம் ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்ட சம்பவம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேல்மலையனூர் செய்திகளுக்காக மாறி, தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.